எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, இது தெரியாமல் தியானம் செய்ய வேண்டாம், தெரிந்தாலும் செய்ய வேண்டாம். பிளாக் ஹோலும் காலியும். பிளாக் ஹோலும் காலியும் அப்படின்னா நம்மளை சுற்றி இருள் மட்டும்தான் இருக்குது. நம்ம இந்த இருள் வெளியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வெளிச்சம் விளக்கேற்றுற மாதிரி வந்துட்டு போதே தவிர மற்றபடி நம்ம இருளில் தான் இருக்கோம். நம்ம கண்ணுக்கு வெளிச்சமாக இருக்க மாதிரி தெரியுது சூரியன் இருக்கிறதுனால. இல்லைன்னா நம்ம இருட்டிலே வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த இருட்டு தான் காளி, அந்த கருப்பு தான் காளி. காளினா கருப்பு, காலம்னு அர்த்தம். பிளாக் ஹோல் தான் காளி. இந்த உலகமே, ஹோல் பிரபஞ்சமே பிளாக் ஹோல்குள்ளே தான் இருக்கும். நம்மளும் பிளாக் ஹோல்குள்ளே தான் இருக்கோம். நம்ம எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்தாலும் சரி, வாழ்ந்தாலும் சரி வாழனாலும் சரி, ஒவ்வொரு நாளும் இந்த இருட்டு, இந்த கருப்பு நம்மளை விழுங்கி கொண்டே இருக்கும். புரியுதுங்களா? அது பாரபட்சம் பார்க்காம நம்மளை விழுங்கி கொண்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, என்ன கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சிருந்தாலும் சரி, கருணை இல்லாமல் இந்த கருப்பு நம்மளை விழுங்கி கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாள் இருட்டும் நம்மளை விழுங்கி கொண்டே இருக்கும். நாள் முழுவதும் இருட்டு மட்டுமே இங்கு இருக்கிறது, வெளிச்சம் வந்து செல்கிறது, அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்ம எல்லாருமே பிளாக் ஹோலில் தான் இருக்கோம். பிளாக் ஹோலில் தான் இந்த கிரியேஷனும் நடக்குது, பிளாக் ஹோலில் தான் இந்த அழிவும் நடக்குது. காளி அவ தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் விழுங்கி கொண்டு இருக்கிறாள். காளியை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆக்ரோஷமாக பத்து கையில் பத்து விதமான ஆயுதங்களையும், ஒரு கையில் அசுரனோட தலையையும், ரத்தம் சொட்ட சொட்ட நாக்கையும் வெளியே நீட்டிக்கிட்டு மிகவும் ஆக்ரோஷமாக மண்டை ஓடுகளை மாட்டிக்கிட்டு பத்து கைகளை ஆடையை அணிஞ்சு நின்றுட்டுருப்பான். கீழே சிவபெருமான் அவ காலடியில் காலால் மிதிச்சிட்ருப்பாள். அதுபோல் நம்ம இந்த உலக வாழ்க்கையில் ஏதோ பெருசாக வரம் வாங்கின மாதிரியும் சாதிச்ச மாதிரியும் இங்கேயே இருக்க போகிற மாதிரியும் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சுமைகளை சுமந்துக்கிட்டு பெரிய பெரிய வீடுகளையும் வாசல்களையும் வேலைகளையும் நம்ம பெருமைகளாக நினச்சிட்டு இங்கேயே இருக்க போகிற மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த இருட்டு, இந்த கருப்பு, இந்த பிளாக் ஹோல் காளி நம்மளை விழுங்கி கொண்டே இருப்பாள் ஒவ்வொரு நாளும். நம்மளுக்கு வாழ தெரியல அப்படின்னா, வாழ தெரிஞ்சாலும் வாழ தெரியலனாலும் அவள் விழுங்கிட்டே இருப்பாள். காளி ஏன் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது.
அசுரன் ஒரு அசுரன் கடுமையான தவம் தியானம் புரிஞ்சிருந்தான் பிரம்மாவை நோக்கி. அப்போது அந்த பிரம்மா அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அதுக்கு அந்த அசுரன் சாகா வரம் கேட்டான் பிரம்மா கிட்ட. அதுக்கு பிரம்மா, இந்த உலகத்தில் பிறந்த அனைவரும் இறந்தாகியே வேண்டும், அதனால் சாகா வரம் தர முடியாதுன்னு சொன்னதுனால அந்த அசுரன் சிறிது சிந்திச்சு, எனக்கு பதினாறு, அதாவது ஆண்முகமே பார்க்காத பதினாறு வயது பெண்ணால் தான் மரணம் வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தை வாங்கிட்டான். அதுக்கப்புறம் அந்த வரத்தை வாங்கினதுக்கப்புறம் அவன் உலக மக்களையும் தேவர்களையும் மூ உலகத்தில் இருக்க அனைவரையும் கொடுமைப்படுத்தி ரொம்ப துன்பப்படுத்தினான். அதனால் தேவர்கள் வந்து சிவன்கிட்ட போய் இந்த மாதிரி அவன் மக்களை பண்ணுறான்னு சொன்னதால் சிவன் பார்வதி தேவியை குறிஞ்சி காட்டில் குழந்தையாக பிறந்து பதினாறு வயசு வரைக்கும் நீ அங்கேயே இரு, நான் உன்னை பதினாறு வயசு முடிஞ்ச பிறகு வந்து திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அங்கே அனுப்பிச்சி வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு பதினாறு வயசு ஆயிடுச்சு. நாரதரை விட்டு அந்த அசுரன்கிட்ட இந்த மாதிரி சிவபெருமான் ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, அவள் மிகவும் அழகுடையவள் அப்படின்னு சொல்லி அந்த அசுரன்கிட்ட சொல்லி, அந்த அசுரனுக்கும் அந்த அசுரனுக்கு சிவபெருமானை சுத்தமாக பிடிக்காது. அந்த அசுரன் சிவபெருமான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை நம்ம முன்னாடியே போய் சிறை எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி குறிஞ்சி காட்டுக்கு போவார். பார்வதியோ சிவனுக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து வராததுனால கடும் கோபத்தோடு இருப்பாங்க. இந்த அசுரன் அங்கே போயிட்டு அந்த பெண்ணை ப அந்த பெண்ணோட அழகில் மயங்கி, நான் சிவனோட பெரியவன், நீ என்னை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அவள் கையை பிடிச்சி இழுப்பா கையை பிடிச்சி இழுப்பான். அப்போது பார்வதி, நீ பிரம்மா கிட்ட வாங்கின வரத்தை யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு அந்த வரம் நினைவு வரும். அப்போது அந்த அசுரனை கையில் இருந்த சூலத்தால் வதம் பண்ணுவாங்க. ஆனாலும் அவனோட ரத்த துளிகள் கீழே சிந் சிந்துற எல்லா ரத்த துளிகள்லேருந்தும் ஒரு ஒரு அசுரன் வருவாங்க. எல்லாரையுமே அவள் வெட்டி வீழ்த்தி பாப்பா. இருந்தாலும் அசுரர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவனை வெட்டி அவன் ரத்தத்தை குடிச்சிருவா. அந்த அசுர குணம் மொத்தமாக அவளுக்கு வந்துடும். எல்லா அசுரர்களையும் வதம் பண்ணி அவளோட மண்டையோட மாலையாகவும் அவளோட கைகளை உடையாகவும் அணிஞ்சு ஆக்ரோஷமாக இருப்பாள். ஆனால் அந்த ஆக்ரோஷத்தை தணிக்கவே முடியாது. விஷ்ணு மற்ற எல்லா தேவர்களும் வந்து தடுக்க பார்ப்பாங்க, அப்பவும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருப்பாள். சிவபெருமான் வந்து அவளோட காலடியில் போய் படுத்துப்பார். அவள் காலை சிவபெருமான மார்பில் வச்சு வச்ச உடனே நம்ம கணவன் மேலே தான் நம்ம கால் வச்சுருக்கோன்ற ஒரு ரியலைசேஷன் வந்த உடனே அவள் அந்த ஆக்ரோஷத்தை சுற்றி இற இறங்குனா அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு அது அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சது தான் அர்த்தநாதீஸ்வரர்னு நம்ம பார்க்குறோம். இதுதான் அந்த கதை. நீங்கள் ஏன் தியானம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய புராணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடுந்தவம் புரிவாங்க. கடுந்தவம் புரிஞ்சு சிவன்கிட்டேயோ இல்லை பிரம்மா கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டேயோ எதையோ ஒரு வரத்தை வாங்கிடுவாங்க. வரத்தை வாங்கி அந்த வரத்தை வச்சு மக்களையோ இல்லை யாரையோ தேவர்களையோ கொடுமைப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் சிவன் ஏதோ ஒரு விளையாட்டை பண்ணி அந்த தியானம் செஞ்சு ஒரு வரத்தை வாங்கினால அவளை சாவடிச்சிருவாங்க. அதனால் தியான எல்லா பெரிய பெரிய புராண கதைகள்லேயே தியானம் பண்ணி வரம் வாங்கி அந்த வரத்தை வச்சு வாழ தெரியாமல் வாழ்ந்து சிவனால் அழிக்கப்படுறாங்க. அதனால் நீங்களும் தியானம் பண்ணி வரம் வாங்கி வாழ தெரியாமல் திருப்பியும் சிவனால் அழிக்கப்படணும். புரியுதுங்களா? அதான் இந்த கதை, காளியோட கதை இது. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நம்ம தான் அந்த அசுரன். நம்ம தான் இந்த வாழ்க்கையை ஏதோ நம்ம இங்கே இங்கேயே ஏதோ பெரிய வரம் வாங்கி இந்த வாழ்க்கையிலேயே இந்த பூ பூமியிலேயே இருக்க போகிற மாதிரியும் வாழ்ந்துக்கிட்டு அகங்காரத்துலேயும் ஆணவத்துலேயும் இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம தான் அந்த அசுரன். நம்ம தியானம் பண்ணாலும் சரி, தியானம் பண்ணலனாலும் சரி, நம்மளுக்கு ஆணவம், அகங்காரம், ஈகோ அதெல்லாம் இருக்குல்ல. அப்படி இருந்தாலே நம்மளும் அசுரன் தான். நம்மளை வதம் பண்ணுறதுக்காகவே இந்த இருள் ஒவ்வொரு நாளும் நம்மளை விழுங்கி கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா? நம்மளை சுற்றி இருளாகவே இருக்குது. அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, கோயில் போய் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா எல்லா சிலைகளும் கருப்பாகவே இருக்கும். யோசிச்சு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்து கோயில் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா சிலைகளும் கருப்பாகவே இருக்கும். ஏன் வெள்ளையாக இருக்கலாம்ல? இருக்காது. ஏன்னா இங்கே இருள் வெளி மட்டுமே உள்ளது, பகல் வந்து சென்று கொண்டிருக்கிறது. புரியுதுங்களா? நம்மளும் ஆணவத்துலேயும் அகங்காரத்துலேயும் இந்த உலக வாழ்க்கையை பணம், பதவி, வீடு, வாசல், நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்மளோட பெருமைகளை தூக்கி சுமந்துட்ருக்கோம்ல. நம்மளை ஒவ்வொரு நாளும் காளி இந்த கருப்பு வதம் செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம் நாம் இறை இறப்பை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். புரியுதுங்களா? பிறகுறோம், எப்போ சாவுன்னு நம்மளுக்கு தெரியாது. யமன் பார்த்தாலும் கருப்பு தான், பாசக்கயிறு பார்த்தாலும் கருப்பு தான். புரியுதுங்களா? அவங்க ஒவ்வொரு நாளும் நம்மளை விழுங்கி கொண்டு தான் இருக்கிறாங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம சாவர நாள் தான் சாவ இறப்புன்னு. நம் நாம் ஒவ்வொரு நாள் இரவும் இறந்து கொண்டே இருக்கிறோம். நீங்கள் இற இறப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். இங்கு காளி தான் பிளாக் ஹோல். பிளாக் ஹோல்குள்ளே தான் நம்ம எல்லாரும் இருக்கோம்.
பைபிள் ஒரு வசனம் இருக்கும், மனம் திரும்புங்கள், பரலோக சாம்ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. அங்கு நேரமும் கிடையாது, காலமும் கிடையாது, ஆகுக என்ற நேரத்தில் ஆகிவிடும். நீங்கள் மனம் திரும்பி உங்களோட உள் ஒளியை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இந்த இருளில் எப்படி வாழ்கிறதுன்னு நம்ம கற்றுக்க முடியும். நீங்கள் உங்களையே கண்டுபிடிச்சி நீங்கள் சிவனாவோ கர்த்தராவோ அல்லாவோவாவோ மாறிட்டாலும் கூட நீங்கள் இந்த இருளால் விழுங்கப்படுவீர்கள். அதனால தான் காளி சிவனை போட்டு தன்னோட காலடியில் மிதிச்சிட்ருக்காங்க. நீங்கள் சிவனாவே மாறிட்டாலும் என்ன பெரிய சாதனைகள் செய்தாலும் உங்களை இந்த இருள் விழுங்கிவிடும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் இப்போ பிறந்திருக்கீங்க, சாவ போகிறீங்க, ரொம்ப சின்ன டைம் தான் இருக்குது. அதுக்குள்ளே பெரிய பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். புரியுது? யோசிச்சு பாருங்களேன், பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்களான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறோம். நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கையை புரிய கற்றுக்கொள்ளாதீர்கள். நீங்கள் இந்த வாழ்க்கையை புரிஞ்சிக்கணும், என் பர்த்தோட பர்பஸ் என்ன அப்படின்னு நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்குது. நீங்கள் கேள்விகளை கேள்விகளோடு வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா கேள்விகளோடவே வாழ வேண்டியது தான். நெருப்பு இருக்குன்னா நெருப்பை கொளுத்திட்டு தள்ளி நின்று பார்த்தா நம்மளுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் நெருப்பில் கை வச்சா சுடுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தண்ணி இருக்குது, தண்ணியை நி தள்ளி நின்று பார்த்தா ஒன்றும் புரியாது. ஆனால் தண் தண்ணியில் கை வச்சோ இல்லை தண்ணியில் குதித்து பார்த்தாவோ தண்ணியை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் இந்த வாழ்க்கையை புரிஞ்சிக்கிறதுக்காகவோ இல்லை வாழ்க்கைக்கு வாழ் என்னோடய வாழ்க்கை எதுக்காக, பர்பஸ், என்னோடய லைஃபோட பர்பஸ் என்னென்னா இங்கே எதுவுமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம் லிமிட்டெட். நீங்கள் இந்த கருப்பால் இந்த காளியால் தினமும் விழுங்கப்பட்டே கொண் விழுங்கப்பட்டு கொண்டிருப்பீர்கள். புரியுதுங்களா? இங்கே பர்பஸோ கேள்விகளோ இல்லை, நம்ம தான் கேள்வி கேட்டுட்ருக்கோம். அந்த கேள்விக்கு பதில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதுவுமே நிறைய கேள்விகளை உருவாக்கக்கூடியதாகவே இருக்கிறது. நீங்கள் இந்த நெருப்பை தொட்டு பார்த்தா நம்ம நெருப்பை தெரிஞ்சிக்க முடியும்ல. அதே போல் இந்த வாழ்வை வாழ்ந்து பார்த்தால் அன்றி உங்களுக்கு வாழ்வை பற்றி புரியாது, பர்பஸும் தெரியாது. புரியுதுங்களா? நம்மளும் இந்த அசுரன் மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம வாழ்க்கையை. இந்த இங்கே பூமியிலேயே தங்கி வாழ்கிறா வாழ்ந்து விட போவதை போல் நம்ம ஏதோ பெருசாக நினச்சிட்ருக்கோம். அதே போல் பெண்களுக்காக தான் ஆண்களை தவிர ஆண்களுக்காக பெண்கள் கிடையாது. இதை பொறு பெரும்பாலும் யாரும் ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சமும் பெண்ணும் ஒன்று தான். பெரும்பாலான பெண்கள் பார்த்திங்கன்னா ஞானம் அடையவே விரும்புகிறதே கிடையாது. வெறுமனே கைவிட்டு என்ற அளவு கை பத்து விரலுக்குள்ளே சொல்லிடலாம் சில பெண்கள் ஞானம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் மாதிரி பெண்கள் யாரும் நான் ஞானம் அடையணும், நான் இறைத்தன்மையை உட உணரணும்னு சொல்லி பெரும்பாலான கூட்டம் இல்லை. யோசித்து பார்த்தா உங்களுக்கே புரியும் ஏன் அப்படி இல்லைன்னா, இந்த பிரபஞ்சமும் படைக்கும், பெண்ணும் படைப்பாள். பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்கவே முடியாது, பெண்ணையும் புரிஞ்சிக்கவே முடியாது.
நீங்கள் இந்த பெண்ணை அடக்கி ஆளணும்னு நினச்சிங்கன்னா காளியாக மாறிடுவா. இந்த பிரபஞ்சத்துக்கு கூட நீங்கள் எதிர்த்து போராடணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இல்லாமல் துண்டு துண்டாயிடுவீங்க. இந்த பிரபஞ்சமும் பெண்ணும் ஒன்று தான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் அன்பு நிறைந்திருக்கிறது. பெண் அன்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறாள். நீங்கள் உங்கள் மனைவியிடம் இது வேணும், எதை எதையோ நீங்கள் வாங்கி கொடுத்து, காரு பங்களா எதை எதையோ நீங்கள் வாங்கி கொடுத்தா கூட, நீங்கள் வாங்கி கொடுக்குற கொஞ்சோண்டு மல்லிப்பூக்கும் அன்பான ஒரு தடவுதல் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம தோள் மேலே கை போடுறோம் ஒரு அன்பானா, அதற்கு ஈடாகாது. அவள் அன்பை எதிர்நோக்கியே காத்து கொண்டிருக்கிறாள். அவள் பெண்கள் பெரும்பாலும் ஞானம் அடைய விரும்புகிறதே கிடையாது. ஞானம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. சாதாரணமாக அவங்கக்கிட்ட சண்டை போடுறதுக்கு சண்டை தான் போட்டுன்னு இருப்பாங்க. அவள் அன்பை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள். இந்த பிரபஞ்சமும் அப்படிதான். பிரபஞ்சம் முழுவதும் அன்பால் நிறைக்கப்பட்டிருக்கிறது. அவளால் படைக்க முடியும், நம்மளால் படைக்க முடியாதுல்ல. இது இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் கூட தவ கோலத்தில் இருக்கிற மாதிரி நம்மக்கிட்ட சாமி ஃபோட்டோவே இல்லை. சிவன் இருக்கார். இது எல்லாமே ஆணோட ஆதிக்கத்தால் உருவாக்கப்பட்டவையே. புரியுதுங்களா? பெண்களுக்காக தான் ஆண்கள், பெண்களிலிருந்தே ஆண்கள் படைக்கப்பட்டாங்களே தவிர ஆண்கள் வந்து அவங்களோட அவங்களுக்கு பெண்களுக்கு கீழாக கீழாக இருக்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால தான் சிவன் அப்படின்னு ஒன்று உருவாக்கி, சிவன் இல்லைன்னா சக்தி இல்லை, சக்தி இல்லைன்னா சிவன் இல்லை. ஆனால் சக்தி இருக்கணும், அப்போ தான் சிவனே உருவாக்க முடியும். புரியுதுங்களா? பிரபஞ்சம் யாரும் உருவாக்கலை, ஆனால் பிரபஞ்சம் அப்படியே இருக்குது. அது யாராலையும் உருவாக்கப்படவே இல்லை. புரியுதுங்களா? நீங்கள் எதை செய்தாலும் சரி, எதை செய்யவிட்டாலும் சரி, சும்மா இருந்தாலும் சரி, சும்மா இல்லைனாலும் சரி, பெரிய நீங்கள் உங்களை அறிந்து சிவ நீங்கள் சிவனாகவே மாறி போனாலும் சரி, இந்த கருமை, இந்த காளி உங்களை விழுங்கி விடுவாள். நீங்கள் உங்களை கண்டுபிடிக்காமல் ஆணவத்திலையும் அகங்காரத்திலையும் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா இந்த காளி உங்கள் தலையை துண்டித்து உங்கள் ரத்தத்தை உறிந்து விடுவாள். புரியுதுங்களா? அவதான் பிளாக் ஹோல். நீங்கள் உங்களை கண்டறிந்தால் அன்றி, இந்த இருளில் உங்களுடைய உள்ளொளியை கண்டறிந்தால் அன்றி வாழவே முடியாது. அது வரைக்கும் நீங்கள் இந்த உலகத்தை, இந்த உலகம்தான் உண்மை, இந்த பணம் தான் உண்மை, இந்த பதவி தான் உண்மை, நான் வச்சுருக்க சொத்து தான் உண்மை, நான் வச்சுருக்க அதிகாரம் தான் உண்மைன்னு இந்த இருளிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்க வேண்டியதுதான். நீங்கள் உங்களை கண்டறிந்தால் அவள் காலடியில் போய் பட் படுத்து கொள்ளலாம் சிவபெருமானைப் போல. இல்லை என்றால் அவள் கையில் தொங்கும் தலையைப் போல அவள் உங்களை துண்டித்து விடுவாள். அவளிடம் கருணையே கிடையாது. அவள் பாரபட்சமின்றி விழுங்கி கொண்டே இருப்பாள். நம்ம எல்லாரும் இங்கேயே ஆயிரம் வருஷம் வாழ போகிற மாதிரி ஒரு ஒரு எண்ணத்தோட கண்டதை பண்ணிட்டு you should நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், அதுவே போதும். வாழுங்கள், கவனித்து வாழுங்கள். இங்கே பெருசாக செய்யறதுக்குன்னு எதுவுமே இல்லை. புரிஞ்சுங்க. இங்கே எதையுமே உங்களால் புரிஞ்சிக்கவும் முடியாது.
நம்மளால் எல்லாத்தையும் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நம்ம தான் ஸ்கூல் படிக்கும் போது எல்லாத்தையும் புரிஞ்சிருப்போம், நல்லா மார்க் எடுத்திருப்போம், ஸ்டேட் ஃபஸ்ட் எடுத்திருப்போம். சாதாரண புத்தகங்களையே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. வாழ மட்டுமே நம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறோம். அப்சல்யூட் என்ஜாய்மெண்ட் அனுபவிக்கவே நாம் இங்கு இங்கே அனு அனுப்பப்பட்டுள்ளோம். ஈவு இரக்கமின்றி காளி நம்மளை விழுங்கி கொண்டிருக்கிறாள். பிளாக் ஹோல் இந்த பிரபஞ்சத்தில் அங்கங்கெல்லாம் இல்லை, ஹோல் பிரபஞ்சமும் பிளாக் ஹோல் தான், கருமை தான். கருமை வந்து வெண்மையை அப்சர்வ் பண்ணும், வெயிலை அப்சர்வ் பண்ணும், ஒளியை அப்சர்வ் பண்ணும். புரியுதுங்களா? காலி பெரிய லீ இருக்குது பார்த்தீங்களா? சின்ன லீ போட்டிங்கன்னா காலி, காலியாக தான் தெரியும், ஆனால் அவள் காலி. நம் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், வெளிச்சம் வந்து சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் நைட்டில் பார்த்தீங்கன்னா வானமும் கருப்பாக தெரியும், பீச்சுக்கு போனால் பீச்சையும் கருப்பாக தெரியும், ஐம்பூதங்களும் கருப்பாக தான் இருக்கும். நம்மளோட ஐம்புலன்கள் இருக்குது பார்த்தீங்களா? கண், காது, மூக்கு, வாய், தொ தொடு உணர்வு, இது எல்லாத்து மேலேயும் கருப்பு இருக்கும். கண்ணுக்கு மேலே புருவம் கருப்பாக இருக்கும், வாய்க்கு மேலே மீசை இருக்கும், மூக்குக்குள்ளே முடிகள் வளர்ந்துருக்கும், காதுக்குள்ளே முடிகள் வளர்ந்துருக்கும், உடம்பு மேலே முடிகள் இருக்கும் கருப்பாக. யோசிச்சு பாருங்கள், இந்த கருமையே இங்கு சூழப்பட்டிருக்கிறது. கோயிலில் இருக்க எல்லா சிலையும் கருப்பாக தான் இருக்கும். சிந்திச்சு பார்க்கணும் மக்களே. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வாழ்ந்து இறக்க தான் போகிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வாழ்ந்துடணும். இங்கே வாழ்கிறதுக்காக தான் நம்ம வந்தே இருக்கோம். வாழுதல் அப்படின்னா கவனித்தல். கவனித்து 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 உங்களுக்குள்ளே போய் உங்களோட ஒளியை கண்டுபிடிக்காத வரையும் நீங்கள் இருளிலே வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். அந்த இருளுன்றது பணம், இது அது இங்கே வெளியில் எல்லாம் சேர்த்து வச்சுன்னு நான் பெரிய ஆள், பேண்ட் சட்டை புதுசு புதுசாக போட்டுன்னு, செருப்பு போட்டுன்னு, நடந்துன்னு, கண்ணாடி போட்டுன்னு. யோசிச்சு பாருங்கள். த காளியோட கையில் தான் நம்ம தலை நிற்கும். இல்லை நம்மளை கண்டுபிடிச்சோன்னா அவள் கால் கீழே போய் படுத்துக்கலாம். புரியுதுங்களா? நீங்கள் என்ன பண்ணாலும் இந்த இருள் உங்கள் வி உங்களை விழுங்கியே தீரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இருட்டு மட்டும் தான் இருக்குது, வெளிச்சம் கிடையாது. மேகங்கள் வந்து சூரியனையே மறைச்சிரும், இருட்டாக்கிடும். கருமேகங்கள் வந்து சூரியனையே மறைச்சிரும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருள் மட்டுமே சூழ்ந்திருக்கிறது, வெளிச்சம் இல்லை. நம்ம வெளிச்சம் சூரியன்கிட்டேருந்து வாங்கிக்கூடாது, நம்ம உள்ளேருந்து நம்மளோட வெளிச்சத்தை கண்டுபிடிச்சி கொண்டு வரணும். அதுக்கு நம்ம கண்டுபிடிக்கணும் யாருன்னா நம்மளை. பயணம் வெளியே போனால் இருட்டாக தானே இருக்குது, ஒன்றும் கிடைக்காது. உள்ளே போனால் நம்மளை நம்ம கண்டுபிடிச்சி அந்த வெளிச்சத்தில் நம்ம வாழலாம். நம்ம கண்ணு மூடினா இருளாக தான் இருக்கும். தாயின் கருப்ப தாயின் கருவறை இருட்டாக தான் இருக்கும். பூமிக்குள்ளே நம்ம இறந்ததுக்கப்புறம் பொறைச்சாங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். எங்கும் இருட்டு மட்டுமே இருக்கிறது.
புரியுதுங்களா? இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். நம்மளும் தியானம் பண்ணி எதையாச்சும் வரம் வாங்கலான்னு நீங்களும் தியானம் பண்ணுங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. வாழுங்கள், தியானம் தன்னால் வந்துவிடும். வாழுங்கள், தியா யோகம் தன்னால் வந்துவிடும். வாழுங்கள், இறைவன் தன்னால் உங்களிடம் வந்து விடுவான். அதனால் நீங்கள் நம்மளோட வீட்டில் பெண் அடிமை இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பெண் ஆணை விட மேலானவளே. ஏன்னா பெண்ணால் தான் படைக்க முடியும். உங்கள் குடும்பத்தை அவளால் படைக்க முடியும். குழந்தை பிறக்க வைக்கிறது மட்டும் படைப்பு இல்லை. அவன் நினச்சா ஒரு குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ஆக்க முடியும், ஒரு குடும்பத்தை சீரும் சிறப்பமாகவும் ஆக்க முடியும். நீங்கள் பெண்ணுக்கு உதவியாளராக இருக்கணுமே தவிர பெண் உங்களுக்கு உதவியாளராக இருக்கக்கூடாது. நீங்கள் தான் உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் செய்யணும். பெண் சுதந்திரமாக்கப்படணும். பெண் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படணும். ஏன்னா அவனும் பிரபஞ்சமும் ஒன்று தான். இந்த இருள் இருக்குல்ல, இந்த இருள் கூட சிவனும் இருப்பார். புரியுதுங்களா? பெண் சுதந்திரமாக்கப்படணும். வீட்டு வேலைகள் அனைத்தும் ஆண்களே செய்ய வேண்டும். வீடை பெருக்கிறதுலேருந்து, துடைக்கிறதுலேருந்து, சாமான் கழுவுறதுலேருந்து, சமைக்கிறதுலேருந்து எல்லாமே ஆண்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தான். நம்ம அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நம்ம வந்து ஆண்களில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பெண்களை எப்படி நம்மளுக்கு கீழே வச்சுக்கலான்றத அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து சாமி ஃபோட்டோலேருந்து எல்லா விஷயங்களிலும் அவளை கீழானவளாக நம்ம நம்ம வச்சுருக்கோம். புரியுதுங்களா? ஆனால் அவள் நம்மளுடைய மேன்மையானவளே. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எந்த வீட்டில் ஒரு ஆண், அந்த வீட் நீங்கள் ஆண் தானே, நீங்கள் தான் அந்த வீட்டின் முகம், நீங்கள் தான் எல்லா வேலையும் செய்யணும். அவங்க நினச்சா உங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்கள் ஞானம் பெற்றவராகவே மாறிவிடுவீர்கள். இதை பண்ணுங்க. கண்ணை மூணு மூணு ஹவர் நாலு ஹவர் உட்காந்துட்டு இருப்பீங்கள்ல, அதை விட்டுட்டு இதை பண்ணுங்க, நீங்கள் வாழ்வீர்கள். நீங்கள் காளியின் காலில் விழுந்து விடலாம். இல்லைன்னா அவள் கையில் தலையை துண்டாக வெட்டி தலையாக வச்சுருப்பா. நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு பாருங்கள். பெண் ஞானம் அடையணும்னு அவசியமே கிடையாது. ஆண் தான் ஞானம் அடையிறதுக்காக திரிஞ்சிட்ருக்கான், பெண்ணுக்கு அந்த அவசியமே கிடையாது. பெரும்பாலான பெண்கள் ஞானம்னா என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அவங்க கஷ்டம் கத்துவாங்க, சண்டை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அவன் ஞானம் அடையணும் தேவையே கிடையாது. ஏன்னா அவள் படைப்பவள். அவன் நினச்சா அந்த குடும்பத்தை எவ்வளோ பெரிய உயரத்துக்கு வேணாலும் கொண்டு போக முடியும். ஒன்றும் இல்லாமல் காலியாட்ட வதம் பண்ணவும் முடியும்.
புரியுதுங்களா? அதனால் இதை நீங்கள் ஏற்றுக்குனா ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காமல் கூட போங்க, உங்களோட விருப்பம். பெண் நம்மளை விட மேலானவளே, அவளுக்கு கீழானவள் தான் நம்ம. நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞானம் கிடைக்கும். அவளே உங்களுக்கு ஞானம் வழங்கி விடுவாள். புரியுதுங்களா? பெண்ணை மதிக்க கற்றுக்கணும், பெண்மையை போற்ற கற்றுக்கணும், பெண்ணுக்கு உதவி செய்யணும். அவங்க விரும்பினா நம்மளுக்காக வந்து உதவி செய்யலாம், அவ்வளோதான். இல்லைன்னா காளி போல அவளும் நம்மளை விழுங்கி விடுவாள். நம்மளை விட பெண்ணுக்கு அதிகப்படியான ஆற்றல் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மாதவிடாய் வர்றதுனாலையோ மூணு நாள் அவங்க ஒதுங்கி உட்காரதுனாலையோ அவங்க வீக் கிடையாது. பெண்ணை விட ஆயிரம் மடங்கு வீக், பலவீனமானவர்கள் ஆண்களே. பெண் ஆண்களால் ஒரு பெண்ணை பார்த்தா ஆண் ஈஸியாக கவரப்படுறான்ல, ஆனால் பெண்ணால் அப்படி பெண் அப்படி இருக்க மாட்டாங்க. முழு பிரபஞ்சமும் பெண்ணாகவே இருக்கிறது. புரியுதுங்களா? நீங்கள் பெண்ணுக்கிட்ட சண்டை போடுறதும் அந்த பிரபஞ்சக்கிட்ட சண்டை போடுறதும் ஒன்று தான். நீங்கள் இறைவனையே எதிர்ப்பதாக அர்த்தம். அவள் காளியைப் போல அவதாரம் எடுத்து நம்மளை தரமட்டமாகிடுவா. அவளுக்கு தேவை அன்பு மட்டுமே. அதனால் இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள், இதெல்லாம் தெரியுதான்னு பாருங்கள். இல்லை நான் அப்போவும் தியானம் பண்ணுவேன் அப்படின்னா பண்ணுங்க. இருள் உங்களை விழுங்கி கொண்டே செல்லும். நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அவள் காலடியில் போய் பட்டுக்கலாம், நீங்கள் சிவனும் சக்தியுமாக மாறலாம். இல்லைன்னா அவள் தலையில் அவள் கையில் தலையாக நம்ம தொங்கலாம். நம்ம தலை மட்டும் அகங்காரத்துலேயும் ஆணவத்துலேயும் ஈகோலையும் நீங்கள் வச்சுன்னு இருக்க குப்பையிலையும் வாழ்ந்துன்னு இருந்தீங்கன்னா அவங்கள வெட்டுவா, அவள் விழுங்கி கொண்டே போவாள். நீங்கள் வாழ கற்றுக்கொள்வதே சிறந்தது. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஏதோ சோப்பு தயாரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சோப்பு தயாரிக்க தெரியும், ஒரு லட்சம் சோப்பு செ கொடுங்க அப்படின்னா நீங்கள் கொடுப்பீங்க, செஞ்சு கொடுப்பீங்க. அதனால் அழுவீங்களா, எனக்கு ஒரு லட்சம் சோப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னு? உங்களுக்கு எத்தனை பிறவினா வரட்டும், நீங்கள் எத்தனை பிறவினா வாழுங்க, மறுபிறவி வரட்டும், நீங்கள் கல்லாக போகிறாங்க புல்லாக போகிறாங்க எதையோ ஒன்று போகிறாங்க. ஆனால் வாழ தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு கோடி பிறவி கொடுத்தாலும் வாழ தானே போகிறீங்க. வாழ்வது என்பது கவனித்தல். கவனித்து உங்கள் வாழ்க்கையை வழி நடத்தி சென்று கொண்டே இருங்கள். உங்களை அறிந்தால் நீங்கள் இந்த இருளில் உங்களுடைய உள்ளொளியை வைத்து வாழலாம். இல்லைன்னா நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதனால் நம்மளை சுற்றி கருப்பு சூழ்ந்திருக்கிறது, காளி சூழ்ந்திருக்கிறாள். பெண்களை விட நாம் கீழானவர்களே, இதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் ஆண்கள் ஐந்தாயிரம் பத்தாயிரம் வருடத்துக்கு முன்னாடியிலேருந்தே இதுக்கான வேலையை பார்த்து எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. அதனால் அவங்க என்ன தான் பண்ணாலும் பெண்கள் தான் என்ன சூழ்ச்சி பண்ணாலும் ஆண்களை விட பெண்களே மேலானவர்கள். ஏன்னால் அவளால் படைக்க முடியும். குழந்தை பெற்றெடுப்பது மட்டும் கிடையாது, இந்த வாழ்க்கையுமே அவளால் படைக்க முடியும். புரியுதுங்களா? இதெல்லாம் புரியுதான்னு பாருங்கள். நல்லது. இறைவன் போதுமானவன்.